Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ lal salaam படத்தோடைய ரிலீஸ் நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹைப் வந்து எகிரிக்கிட்டே போகுது. ஸோ ரிலீஸ் தேதிக்கிட்ட நெருங்க நெருங்க அந்த செலப்ரேஷன் மோடுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் வராங்க. ஒரு பக்கம் வந்து அந்த பாடலில் வந்து கேட்டு எல்லாருமே ரொம்ப இப்போ என்ஜாய் பண்ணிருக்காங்க. அந்த ஒரு வைப்ஸ் வந்து உருவாயின்னு இருக்குது தேட்டரில். இந்த நிலையில் நம்ம நம்மளோட முக்கியமான படம் வேட்டையன். ஸோ லால் சலாம்ல ரஜினி சார் வந்து ஒரு கேமரா ரோல் தான் பண்ணியிருக்கார். Okay, but celebration okay, but நம்மளோட முக்கியமான படம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் தான் அல்டிமேட்லி. அப்படி பார்க்கும்போது வேட்டையன் படத்தோட அப்டேட்டோட தான் இப்போ நான் வந்திருக்கேன். ஸோ வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் வந்து வெகு விரைவில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் முடிக்க போறாரு. அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு அல்லது அதிகபட்சம் இன்னொரு மூணு வாரம் தான் ஷூட்டிங் இருக்க போகுது அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். நடுவில் வந்து அப்பப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி சார் சென்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் ஒவ்வொரு ஷெடியூலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஷூட்டிங் எடுத்துனுக்காரு. பாண்டிச்சேரிலாம் எடுத்திருந்தாங்க, நம்ம பார்த்துருந்தோம். இன்று இன்னையிலேருந்து ஆந்திராவில் ஷூட்டிங் எடுக்கிறாங்க, கடப்பால ஷூட்டிங் எடுக்கிறாங்க. இந்த ஷூட்டிங் ஷெடியூல் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. இந்த ஷெடியூலில் ரஜினி சார், ஃபகத் ஃபாசில், ராணா மூணு பேருமே கம்பைண்டாக இருக்கக்கூடிய அந்த சீன்ஸ்லாம் வந்து எடுக்க போகிறாங்களாம். இந்த ஷெடியூலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஷெடியூல். இதுலேயும் சில முக்கியமான காட்சிகள்லாம் வந்து ஷூட்டிங் பண்ண போகிறாங்க. அநேகமாக ரஜினி சாரோட ஷெடியூல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ரெண்டு வாரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி வந்துருக்கு. அதை தாண்டி போச்சுனாக்கா ஏதாவது சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் சீன்ஸ்லாம் எடுப்பாங்க. ஸோ இன்னொரு மூணு வாரம் அதிகபட்சம் ரஜினி சாரோட போர்ஷன்ஸ்லாம் முடிச்சுட்டு பிப்ரவரியில் மொத்தமாகவே படத்தோட ஷூட்டிங் முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி முனைப்பு காட்டினாங்க. முடிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் எல்லாம் முடிச்சு படத்தை எவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிடணும். ரொம்ப நாள்லாம் தள்ளி போடக்கூடாது. இந்த மீடியாக்களெல்லாம் வர மாதிரி தீபாவளிக்கு தான் படம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. முடிஞ்சாக்கா சம்மர்லேயே ரிலீஸ் பண்ணிடலாம். அப்படி தள்ளி போகுதுனாக்கா ஜெயிலர் மாதிரி ஆகஸ்ட் அந்த இண்டிபெண்டன்ஸ் டேவை டார்கெட் பண்ணி அந்த வீக்கெண்டில் விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ லைக்கா நிறுவனம் முடிவு பண்ணியிருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ்.